சிம்மத்தில் பிறந்த கர்ஜிக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ராசியாதிபதி கும்பத்தில் இருக்கிறார். ஏழாவது வீட்டிலே சூரியனும் ஆறாவது வீட்டிலே செவ்வாயும் இருக்கிறார். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமையும். இந்த மாதத்திலே தொடர்ந்து உங்களுக்கு பணப்பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். யாருக்கும் நம்பி பணத்தை கொடுத்து விடாதீர்கள். எந்த ஒரு நண்பனையும் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மேலோங்கியே இருக்கும். ஆறுதலான ஒரு விஷயம் என்றால் கணவன் மனைவி ஒற்றுமைதான். குழந்தைகள் படிப்பிற்காக, மேல் படிப்பிற்காக ஒரு சில ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பீர்கள். அது நல்ல விதமாக யோசனை செய்து நம்பிக்கையானவர்களிடத்திலே ஆலோசனை பெற்று செய்வது சிறந்ததாக இருக்கும். புதியதாக திருமணமாகக்கூடியவர்கள் உங்களுடைய ஜாதகங்களை முன்பதிவு செய்திருப்பீர்கள். அதில் வரக்கூடிய செய்திகளை சரியாக பார்த்து அது உண்மைதானா என்று கண்டறிந்து அதன் பிறகு அவர்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் ஆலோசனை செய்யாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்து விடாதீர்கள். ஒரு கவனமாக இருக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமைகிறது. காதலர்கள் தயவு செய்து இந்த மாதத்தில் திருமணம் செய்து விடாதீர்கள். ஒரு சில காலங்கள் பொறுமையாக இருந்து திருமணம் செய்து கொள்வது நல்லது. தாய் தந்தையினுடைய உடல்நிலையை பாதுகாப்பாக பார்த்து கொள்வது நல்லதாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சுமாரான ஒரு மாதமாக இருக்கிறது. பாதகம் இல்லாமல் சாதகமாக ஆக்கி கொள்ளுவது உங்களுடைய கையில் உள்ளது. இறை வழிபாடு என்பதை கையில் எடுத்துக்கொண்டு முருகனை வழிபாடு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். இந்த செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது விருச்சகம், மேஷம். இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம். மங்கள செவ்வாய் அப்படின்னு பேரு. அங்காரகன் தான் முருகன், முருகன் தான் அங்காரகன். நம்முடைய இந்த செவ்வாய் என்பது ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும். அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தாலெல்லாம் நடக்காது. அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் கல்யாணம் ஆகலை, செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை, செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும், திருமணம் நடைபெறும். அதேபோல் இந்த செவ்வாய் தான், அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன். வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார். புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே. அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது. அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.
சைக்காலஜி டாக்டர் கிட்ட போயிட்டு மாதம் மாதம் கவுன்சிலிங்கில் உட்காந்தேன். நான் ஒரு முடிவு எடுக்கிறேன். என்ன முடிவு எடுக்கிறேன்? நம்மளுக்கு எவனும் சரியாக வழிகாட்டல, நம்ம நம்பி ஏமாந்துட்டோம். இதன் பிறகு குருவை தேடி நீ செல்லாதே, நீ குரு ஸ்தானத்திற்கு நீ மாறு என்பதை தீர்க்கமாக முடிவெடுத்தேன், ஆழமாக முடிவெடுத்தேன். என்னுடைய லைஃப் ஜேர்னிலாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ ஒரு முரட்டுத்தனமாக பேசுகிறாரு, ஆட்டிடியூடாக பேசுகிறாருன்னு நினைப்பீங்க. அது ஆனால் அது உண்மை அல்ல. இது உள்ள ஒரு சோக கதை. பிதாமகன் சேது மாரி என் லைஃப் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அந்த பாதையை நான் கடந்து எப்படி வெற்றி அடைஞ்சதுன்னா அந்த முருகன் தான். முருகப்பெருமானை நம்பினேன். ஆன்மீக இப்போ கடவுளே கிடையாது ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்க, நான் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லுவேன். ஏன்? பார்த்த விஷயம், உணர்ந்த விஷயத்தை எப்படி இல்லைன்னு முடியும்? புரியுதுங்களா? ஒரு விஷயத்தில் நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன். இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம வந்து இங்கேருந்து கடல் தாண்டி இருக்கக்கூடிய கிளைண்ட் முதல்ல நமக்கு விட ஒரு க்ளோஸ் டைஅப்பில் இருக்காங்க அப்படின்னா இந்த வெற்றிக்கு பின்னாடி என்ன இருக்கு? சம்பத் சுப்பிரமணியன் வெற்றிக்கு பின்னாடி என்ன இருக்கு?
ஒரு கடுமையான கடந்து வந்த பாதை இருக்கு.
கடுமையான பாதை, மிக கடுமையான பாதை. அதை கடந்து வந்ததுனால தான் இன்னைக்கு என் கிளைண்ட்டு கிட்ட நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்கிறேன் ஒரே விஷயம், ஸ்ட்ராங்காக உறுதியாக சொல்கிறேன். நான் அடி வாங்கிட்டேன். இப்போது முதல் முதல் ஒருத்தன் இழக்கும் போது அழுவான், ரெண்டாவது இழக்கும் போது லைட்டாக அழுவான், தொடர்ந்து இழந்துட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் இழப்பும் அவனுக்கு சிரிப்பாக மாறும். அந்த ஸ்டேஜுக்கு நான் வந்துட்டேன். அதனால தான் இன்றைக்கி நான் சொல்கிறேன், ஒரு விஷயம், இந்த பிரபஞ்சம் உங்களை அடி மேல் அடி அடிக்கிறது என்றால் அதுக்கு பின்னாடி ஒரு மாபெரும் வெற்றி இருக்கிறது. எனக்கு இந்த அளவுக்கு அடி கொடுக்கலன்னா பிரபஞ்சம் நான் எப்படி இருப்பேன்? ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுக்கின்னு, அந்த கிழிஞ்சு போன ஜீன்ஸை ஸ்டைலாக போட்டுக்கிட்டு, ஒரு ஷர்ட்டு நான் டைட் ஃபிட்டிங்கில் ஸ்லிம் ஃபீட்டை போட்டுக்கிட்டு, படம் பார்த்துக்கிட்டு, பீச்சுக்கு போயிட்டு இப்படி சுற்றிட்டு இருக்கக்கூடிய இந்த வயதில் கோயிலுக்கு போயிட்டு வாஸ்து ரிசர்ச்சுக்கு போயிட்டு ஜோதிடம் சார்ந்த விஷயத்துக்கு அலையிறேன்னா அப்போ என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நீங்களே தெரிஞ்சுட்டு இருக்கணும்.
2019 ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி எங்கள் அம்மா இறக்குறாங்க. இது ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வேணாம், இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என் லைஃப்பை பற்றி ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு விஷயத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய கருத்து என் லைஃப் ஜேர்னி ஃபுல்லாக நான் எப்படி கடந்து வந்திருப்பேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். 2029 ஏப்ரல் மாதம் எங்கள் அம்மா இறக்குறாங்க. எங்கள் அம்மா இறக்க தான் போகிறாங்கன்றத நாங்கள் முன்னாடியே ஒரு வாரம் முன்னாடியே எல்லாருக்கும் தெரியும், ஹாஸ்பிட்டலில் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, கூட்டிகிட்டு வந்துட்டோம். எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. உடனே என் நண்பர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, கழுத்தில் இருக்க செயினை கைட்டு கையில் கொடுத்துட்டார். முதல்ல இதுக்கு என்ன பண்ணணுமோ நீ பண்ணிக்க சம்பத்தை, அப்புறம் பார்த்துக்கலான்ட்டார். அமௌண்ட்டு பார்த்தால ஷார்ட்டேஜ் ஆகும். எங்கள் அம்மாவை அடக்கம் பண்ண நாங்கள் வீட்டிலேருந்து சுடுகாடு கொண்டு போகிறோம். போகிற வழியில் நண்பர்கிட்ட சொல்கிறேன், டே கையில் அமௌண்ட்டு அண்ணன் தான் கொல்லி போடுறாரு, தாய்க்கு தலை புள்ளன்னு சொல்லுவாங்க, அண்ணன் கொல்லி போகிற அண்ணன் முன்னாடி போயிட்டுருக்காரு, அதுக்கு முன்னாடி வெடி வெடிச்சிட்டு போகிறாங்க. நான் என்ன பண்ணுறேன், சுடுகாட்டுக்கு போனால் எல்லாருக்கும் செட்டில் பண்ணணும், ரெண்டாவது வீட்டுக்கு வரக்கூடாது. கேஷ் இல்லைன்ற விஷயம் யாருக்கு தெரியும்? எனக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்க யாருக்கும் தெரியாது. நான் என் நண்பர்கிட்ட சொல்கிறேன், டே ஷார்ட்டேஜாக இருக்குடா, பத்தலடா பணம், அங்கே போனால் நம்ம செட்டில் பண்ணோம்டா, எதனா விஷயம் எதனா ஒன்று பண்ணுடான்றேன். இது உடனே வரேன்னு வீட்டுக்கு போனான், இன்னை வரைக்கும் வரல.